ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஆறாம் திருமுறையில் இருக்கிற உலகப்பேருல அடுத்த பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். முன்னுல மார்க்கங்கள் யாவும் முடிந்தன, மன்னுள சுத்தசன் மார்க்கம் சிறந்தது, பன்னுளந் தெளிந்தன பதிநடம் ஓங்கின, என்னுள தருட்பெருஞ்சோதியார் எய்தவே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் என் மனதின் கண் எழுந்தருளியதனால் முன்பெல்லாம் நிலவிய நெறிகள் பலவும் மறைந்தொழிந்தன. நிலைத்துள்ள சுத்த சன்மார்க்கம் நெறியே சிறந்து விளங்குவதாயிற்று. அதனை எடுத்துரைக்கும் நன்மனம் உடையவர்களும் தெளிவுடையராயினர். ஞானசபை தலைவனாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெருங்கருணையே உயர்ந்தோங்குவதாயிற்று. அதாவது மக்களே, இந்த இடத்துல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், ஓகேங்களா, வள்ளலாரின் மனதின் கண் எழுந்தருளியதனால் முன்பெல்லாம் இருந்த இந்த நிறைய நெறிகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சமய சைவ நெறி இருக்குது பார்த்தீங்களா, நிறைய விஷயங்களை குழப்புற மாதிரி, அதாவது பல நெறிகள் முன்னாடி இருந்தது, ஓகேங்களா. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போது சைவ சமய நெறிகள், சரிங்களா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்தது, இப்போவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மெல்ல மெல்ல மக்கள் விழிப்புணர்வு அடைய அந்த நெறிகள் யாவும் தம்மை மரணமில்லா பேரின்ப பெருவாழ்விற்கு இட்டு செல்லாது என்பது முன்பை விட இப்போது எல்லாரும் அறிந்து கொண்டு வருகிறார்கள். அதனால நிலைத்துள்ள ஒரே மார்க்கம் சமரச சுத்த சன்மார்க்கமே. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிகள் குறிப்பிடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதனை எடுத்துரைக்கும் நன்மனம் உடையவர்களும் தெளிவுடையராயினர். இதை எடுத்துரைக்கிற எல்லா ஆன்மாக்களும் நன்மனம் உடையவராயினர், சரிங்களா. அதனால ஞானசபை தலைவனாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருக்கூத்து என்பது இங்கு தனிப்பெருங்கருணை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், புரியுதுங்களா. அதனால எந்த நெறி வந்தாலும் நம்ம சத்விசாரம் பண்ணி யோசிச்சு பார்க்கணும், இதெல்லாம் சரியா இருக்குதா, இதெல்லாம் எங்கே இட்டுட்டு போகுது, ஏன் வந்து இத்தனை கடவுள்கள், ஏன் இத்தனை தலைவர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க, உண்மை கடவுள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதை பெற வேண்டுமானாலும் நம்ம நேரடியாக இறைவனிடமே அதனை கேட்டு பெற வேண்டும். நடுவில் இருக்கிற தலைவர்கள் அவங்களுக்கு போய் வேண்டுறது, அந்த கோயிலுக்கு போகிறது, அந்த பட்டையை போடுறது, இந்த நாமத்தை போடுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சன்மார்க்கத்துக்கு ஒரு இழுக்கு, இதெல்லாம் ஒரு தடை, சரிங்களா. இதெல்லாம் நமக்கு வேணாம், இதெல்லாம் நமக்கு பண்ணக்கூடாது. அதனால உண்மை நெறி யாதென்று அறிந்து அம்மை நெறியை பிடித்து கொண்டே நாம் மேலேற வேண்டும். எப்படி மேலேற வேண்டும்? விசேட நன் முயற்சி செய்தே மேலேற வேண்டும். ஓகே மக்களே, உங்கள் எல்லாருக்குமே இந்த வரி தெள்ளத் தெளிவாக புரிந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். மேலும் அடுத்த பாடலில் நாம் சந்திப்போம். மிக்க நன்றி.